Hi viewers, welcome to Festoon Friends channel. நம்ம இன்னைக்கு ஒரு குட்டி motivational story ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு நாள் புத்தரும் அவரோட சீடர்களும் ஒரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு வழியில் ஒரு ஆறு வந்து ஓடிக்கிட்டு இருந்தது. ரொம்ப நேரம் நடந்து வந்தனால அவங்களால அங்கே ஆற்றை கடக்க முடியாமல் ரொம்ப களைச்சி போயிருந்தாங்க. அப்போது கொஞ்ச நேரம் இந்த ஆற்றங்கரையிலே நம்ம ஓய்வெடுத்துட்டு போகலாம் அப்படின்னு புத்தரும் சீடர்களும் அங்கே இருக்கிற ஒரு மரத்தடி நிழலில் அமர்ந்தாங்க. அப்போது புத்தருக்கு வந்து ரொம்ப தாகமாக இருந்தது. அதனால் ஆற்றிலிருந்து கொஞ்சம் நீர் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீடரை அனுப்பி வச்சார். உடனே அந்த சீடரும் அந்த ஆற்றை நோக்கி வேகமாக ஓடினார். ஆனால் அப்போ தான் அங்கே ஒரு மாட்டு வண்டி வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த சீடர் வந்து அந்த மாட்டு வண்டியை கவனிக்கலை. மாட்டு வண்டி போனனால அந்த தண்ணி வந்து கலங்கி இருந்தது. உடனே அந்த சீடர் வந்து அந்த தண்ணியை பார்த்தனையும், அச்சச்சோ, இந்த தண்ணி வந்து இவ்வளோ வந்து கலங்கலாக இருக்கே, இதை எப்படி நம்ம போய் நம்ம புத்தர்கிட்ட கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் அந்த புத்தர்கிட்ட போய் சொல்கிறாங்க. இந்த ஆற்று நீர் வந்து குடிப்பதற்கு உகந்ததாக இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு புத்தர் வந்து, இல்லை இல்லை, அதெல்லாம் அப்படி இருக்காது, நீ என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு திருப்பியும் போய் பாரு அப்படின்னு புத்தர் சொல்கிறாரு. உடனே அதுக்கு சீடர் வந்து, சரி நம்ம தான் கவனிக்கலை போல, புத்தரே சொல்லிட்டாங்க, அவங்க சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும், நம்ம வீணாக வந்து நம்மளோட நேரத்தை வந்து வீணாக்குவதை காட்டிலும் அவங்க சொன்ன மாதிரியே நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு வேகமாக திருப்பியும் அந்த ஆற்றை நோக்கி வந்து பயணம் போகிறாங்க. உடனே திருப்பியும் அந்த ஆறை பார்க்கும்போது திரும்பியும் அந்த தண்ணி கலங்கி தான் இருக்குது. அதே மாதிரி சீடர் வந்து வேக வேகமாக போய் புத்தர்கிட்ட, இல்லை குருவே, இந்த ஆற்று நீர் குடிப்பதற்கு ஏற்றதாக தெரியவில்லை அப்படின்னு திருப்பியும் சொல்கிறாங்க. திருப்பியும் குரு, ஆஹா அப்படியா, நான் உன்னை கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு தானே போக சொன்னேன், நீ ஏன் உடனே போன, அதனால நீ கொஞ்ச நேரம் முதல்ல உக்காரு அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு அந்த சீடர் வந்து, இல்லை குருவே, நீங்கள் ரொம்ப தாகமாக இருக்கீங்க, அதனால தான் நீங்கள் சொன்னதை உடனே தாமதிக்காமல் செய்யணுன்றதுக்காக வேக வேகமாக போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல, நீ மொதல் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரு, அதுக்கப்புறம் நீ போய் எனக்கு தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னார். சரி, குரு சொன்ன மாதிரி அவரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு திருப்பியும் ஒரு தடவை அந்த ஆறை போய் பார்த்தாரு. அப்போ வந்து அந்த ஆறு வந்து ரொம்ப தெளிவாக இருந்தது. அந்த சீடருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. உடனே தண்ணி எடுத்துட்டு புத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. புத்தரும் அந்த தண்ணியை குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு சீடரை பார்க்குறாரு. உடனே சீடர் வந்து, குருவே எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாமான்னு கேட்குறாரு. ஆ சரி கேளு அப்படின்னு புத்த பெருமானும் சொல்கிறாரு. இல்லை, இந்த அழுக்கான ஆற்று நீர் எப்படி வந்து இவ்வளோ வந்து தெளிவான தண்ணியாக மாறுச்சு, இது என் இதோட மந்திரம் என்ன, அதை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே புத்தர் சிரிப்போட புன் சிரிப்போட என்ன சொல்கிறாருன்னா, அது ஒன்றும் ஒரு மாயாஜாலம் இல்லை. நீ கொஞ்சம் தண்ணி எடுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி அந்த ஆற்றை கடந்து போயிட்டு இருந்தது, அதனால தான் அந்த நீர் வந்து கலங்கின மாதிரி இருந்தது. ஆனால் அதை நீ வந்து கவனிக்காமல் தண்ணி எடுத்துட்டு கண்டிப்பாக வரணுன்ற பதட்டத்தினால நீ வந்து அதை போய் உடனே பார்த்த, அதனால தான் உனக்கு அப்படி இருந்தது. இது போல தான் நம்மளோட மனநிலையும், நம்ம ஒரு கோபத்துலேயோ இல்லை துக்கமாக இருக்கும்போதோ ஒரு முடிவை அவசர அவசரமாக எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் இந்த கலங்கிய நீரோடை போல தான் நம்ம எடுக்கிற என் முடிவுகளும் தெளிவு இல்லாமலும் உறுதி இல்லாமலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. Thank you. Hi viewers, welcome.